Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி தாங்க நம்ம ஒரு தொகுப்பாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2002ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி பீஸ்ட் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதை வந்து டேரக்டர் நெல்சன் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. விஜய் நடிச்சிருக்காங்க, பூஜா ஹெக்டே நடிச்சிருக்கிறாங்க. அதே வருஷம் அதே சேம் டேட்டில் 2022 ஏப்ரல் 14ஆம் தேதி குற்றம் குற்றமே அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதை வந்து சுசேந்திரன் வந்து டைரக்டர் சுசேந்திரன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2021க்கு போயிடலாங்க. 22ல் 2 படம் தாங்க. 21ல் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி சர்பத் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆகிருக்கு. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா மதில் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகிருக்கு. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா பரமபத விளையாட்டு, இதில் வந்து திரிசா நடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2021ல் 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அப்புறம் 2020ல் எந்த படமும் ரிலீஸ் ஆகலை. 2019ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு வந்து 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்னு பார்த்துடலாங்க. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆயிருக்குங்க. 2019ஆம் ஆண்டு கேங்ஸ் ஆஃப் மெட்ராஸ் அப்படிங்கிற படமும், ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ராக்கி அப்படிங்கிற படமும், மூணாவது படம் பார்த்திங்கன்னா காவலாளி, நாலாவது படம் பார்த்திங்கன்னா லகரம் அப்படிங்கிற படம். மொத்தம் 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. 2018ல் எந்த படமும் ரிலீஸ் ஆகலை. 2017க்கு போயிடலாம். 2017ல் பார்த்திங்கன்னா 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்னு பார்த்துடலாங்க. 2017 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி கடம்பன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து டேரக்டர் ராகவன் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஆர்யா நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா பா பாண்டியன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் தனுஷ் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ராஜ்கிரண், தனுஷ், பிரசன்னா நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா சிவலிங்கா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து பி வாசு வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ராகவா லாரன்ஸ் நடிச்சிருக்கிறாங்க. 2016ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்துலாங்க. 2016ஆம் ஆண்டு நிஜமா நிழலா அப்படிங்கிற படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டாவது படம் நம்ம விஜயோட தெறி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து அட்லி டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்கு யோகன் வாரான் செம்பா பகலில் இருக்கிறான் அப்படிங்கிற படமும், நாலாவது படம் பார்த்திங்கன்னா மாசி வீதி அப்படிங்கிற படமும் மொத்தம் 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. 2015ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தம் 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்னு பார்த்துக்கலாம். 2015ஆம் ஆண்டு சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படிங்கிற படமும், ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா துணை முதல்வர் அப்படிங்கிற படமும், மூணாவது படம் காஞ்சனா 2. இந்த படத்தில் வந்து ராகவா லாரன்ஸ் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் பார்த்திங்கன்னா ஓ காதல் கண்மணி. இந்த படம் யார் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமாங்க? மணிரத்னம் தாங்க. இந்த மணிரத்னம் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் துல்கர் சல்மான் வந்து நடிச்சிருக்கிறாங்க. 2014ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்னு பார்த்துடலாங்க. அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்கு முன்னாடியே, அதாவது ஏப்ரல் 11லேயே ரிலீஸ் ஆகிருக்கு. இது ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா வி அப்படிங்கிற படமும், ரெண்டாவது படம் வந்து கந்தர்வன் அப்படிங்கிற படமும், மூணாவது படம் நான் சிகப்பு மனிதன் அப்படிங்கிற படம் டைரக்டர் திரு டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் விஷால் நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்கு மறுநாள் 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற படமும், மொத்தம் பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டை ஒட்டி 4 படங்கள் ரிலீஸ் ஆகிருக்குங்க. 13ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்துலாங்க. மொத்தம் 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துலாங்க. 2013ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு, அதாவது ஏப்ரல் 12ஆம் தேதியே ரிலீஸ் ஆயிருக்குங்க. மறு விசாரணை அப்படிங்கிற படம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா அதே சேம் டேட்டில் நினைவுகள் அழிவதில்லை அப்படிங்கிற படமும், மூணாவது படம் பார்த்திங்கன்னா மாமன் மச்சான் அப்படிங்கிற படமும், நாலாவது படம் உனக்கு 20 எனக்கு 40 அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இது வந்து சிங்கம்புலி வந்து நடிச்சிருக்கிறாப்புல. 2012ஆம் ஆண்டு 2 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்ன படங்கள்னு பார்த்துடலாங்க. 2012ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு பார்த்திங்கன்னா ஏப்ரல் 13ஆம் தேதி ஒரு கல் ஒரு கண்ணாடி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் உதயநிதி நடிச்சிருக்கிறாப்புல, எம் ராஜேஷ் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா அதே சேம் டேட்டில் பச்சை என்கின்ற காத்து அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. 2012 பார்த்தாச்சு. அப்புறம் 2011 10 எந்த படமும் ரிலீஸ் ஆகலை தமிழ் புத்தாண்டுக்கு. அப்புறம் 2009ஆம் ஆண்டு என்ன படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2009ஆம் ஆண்டு 4 படங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆயிருக்குங்க. ஏப்ரல் 10ஆம் தேதி பார்த்திங்கன்னா மொத்தம் 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்னா ஆனந்த தாண்டவம், நாளை நமதே, கார்த்திக் அனிதா அப்படிங்கிற 3 படமும். தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 17ஆம் தேதி அதை ஒட்டி, அதாவது 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு, 17ஆம் தேதி அதை ஒட்டி நாலு நட்சத்திரம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 2009ஆம் ஆண்டு 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. 2008ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தம் 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. 3மே செம சூப்பரான படங்க. அது என்னன்னு பார்த்துடலாங்க. 2008ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதியே நேபாளி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருங்க. இதில் பரத் நடிச்சிருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி சந்தோஷ் சுப்பிரமணியம் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து எம் ராஜா டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜெயம் ரவி வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை, சூப்பர் ஹிட் படங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு ஏப்ரல் 11ஆம் தேதி தோலா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. மொத்தம் 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. 2007ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தம் பார்த்திங்கன்னா 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்னு பார்த்துக்கலாம். 2007ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி காணல் நீர் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அப்புறம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கே 2007ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி மாயக்கண்ணாடி அப்படிங்கிற படமும், அதாவது சேரனுடைய படம் ரிலீஸ் ஆயிருக்கு. மூணாவது படம் பார்த்திங்கன்னா உன்னாலே உன்னாலே அப்படிங்கிற படம் ஜீவாவுடைய படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 2007ஆம் ஆண்டு 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் 2006ஆம் ஆண்டு பார்த்துக்கலாம். 2006ஆம் ஆண்டு 4 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. என்னென்ன படங்கள் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கா? ஆமாங்க, எனக்கும் ஆர்வமாக இருக்குது. அழகாய் இருக்கிறாய் பயமாக இருக்கிறது அப்படிங்கிற படம் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா பச்சை குதிரை அப்படிங்கிற படமும், மூணாவது படம் பார்த்திங்கன்னா திருப்பதி நம்ம பேரரசோட டைரக்ஷனில் வந்திருக்கு. இந்த படத்தை வந்து அஜித் நடிச்சிருக்கிறாப்புல. நாலாவது படம் பார்த்திங்கன்னா திருட்டு பயலே அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இது சுசி கணேசன் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல.
ஜீவன் நடிச்சிருக்காப்புல, சோனியா அகர்வால் நடிச்சிருக்கிறாப்புல. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 படங்கள் 2006 ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா 2022லேருந்து 2006ஆம் ஆண்டு வரை நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்ட் 1ல் பார்த்துருக்குறோம். பார்ட் 2ல் அப்புறம் என்னென்ன படங்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத கெஸ் பண்ணி வைங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் தமிழ் புத்தாண்டில் 2005லேருந்து அதுக்கு கீழே என்னென்ன வருஷங்கள் என்னென்ன படங்கள் தமிழ் புத்தாண்டு ரிலீஸ் ஆயிருக்குங்கிறத பார்த்துடலாம். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.